மறைஞான வணக்கம். மனுஷனை மனுஷன் சுரண்டாமல் வாழவே முடியாது. சுரண்டல்ன்ற வார்த்தை பச்சையாக தெரியுது உங்களுக்கு. உண்மை அதுதான். எப்படி உண்மை அதுதான். குடும்பத்தில் பிள்ளைகள்ன்ற பேர்லேயும் மனைவின்ற பேர்லேயும் கணவன்ற பேர்லேயும் ஒரு மனிதனோட பொருளாதாரத்தை சுரண்டுறீங்க, நேரத்தை சுரண்டுறீங்க, அவனுடைய சுதர்மத்தை சுரண்டுறீங்க. புரியுதா? இப்படி தொழிலுக்கு போனால் அங்கே இதே மாதிரி எல்லா வகையான சுரண்டல்களும் இருக்கும். எங்கே போனாலும் இதே மாதிரி சுரண்டல்கள் இல்லாமல் இருக்காது. இந்த சுரண்டல்களை எல்லா இடத்துலையும் தவிர்க்க முடியாது, எல்லா இடத்துலையும் தடுக்க முடியாது. அப்படி தடுத்தீங்கன்னா நீங்கள் வாழவே முடியாது, நீங்கள் வளரவும் முடியாது, நீங்கள் மலரவும் முடியாது. இந்த சுரண்டலை கண்டுபிடிக்கும் பொழுது உங்க நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்வீங்க, துரோகம் செய்யப்பட்டதாக உணர்வீங்க. அதெல்லாம் இயற்கை, இந்த சமுதாய இயற்கை, இது தவிர்க்கக்கூடாது. வேறு என்ன செய்கிறது? இதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கோங்க, கடந்து போங்க. போகிற போக்கில் தொண்டு செய்யுங்க, போகிற போக்கில் உதவி செய்யுங்க, போகிற போக்கில் சந்தோஷமாக இருங்க, போகிற போக்கில் தப்பும் பண்ணுங்க. போகிற போக்கில் சரியானது தானாக நடக்கும். புரியுதா? தப்பு பண்ணுற வாய்ப்பு யாருக்கும் தப்பாக இருக்காத பட்சத்தில், யாருக்கும் உபத்திரமாக இருக்காத பட்சத்தில் நீங்கள் தப்பு பண்ணுறது உங்களுடைய சந்தோஷத்துக்கானதாக இருந்தால் அந்த தப்பை பண்ணுங்கள். அது உங்களுடைய உள்ளம் ரீதியான குமுறல்களை, உணர்ச்சி இறுக்கங்களை சரி பண்ணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் போகிற போக்கில் செஞ்சுட்டு போங்க. சுரண்டல்களை நீங்கள் குறைச்சிக்கோங்க, மற்றவங்க குறைக்கணும் நீங்கள் உங்கள் தரப்பில் செய்யக்கூடிய சுரண்டல்களை குறைச்சிக்கோங்க. சுயசார்பாக இருங்க, மற்றவங்க சுயசார்பாக இருக்க போகிற போக்கில் உதவி பண்ணுங்க. பேரன்பு வந்தனம்.